Hello friends, welcome to Mangaiyar Samayal. வாங்க இன்னைக்கு நம்ம கிச்சனில் பிரண்டை துவையல் எப்படி செய்யறதுன்னு பார்ப்போம். இதுதான் பிரண்டை. இதில் வந்து ரெண்டு வித்தியாசம் இருக்கும். ஒன்று வந்து இந்த மாதிரி நீளமாக வளர்றது, இன்னொன்று வந்து மூணு மூணு கணுவாக வளரும். பிரண்டைக்கு வந்து மருத்துவ குணங்கள் அதிகம். நீங்கள் வாரத்தில் ஒரு நாள் ரெண்டு நாள் எடுத்துக்கலனாலும் கிடைக்கிறப்ப கண்டிப்பாக பசங்களுக்கு செஞ்சு கொடுங்க. இப்போ இந்த பிரண்டையை வந்து நம்ம உரிச்சு எடுத்துக்கலாம். அதுக்கு வந்து அதுக்கு முன்னாடி நீங்கள் கையில் கொஞ்சம் எண்ணெய் தடவிக்கங்க. இல்லாட்டி கை வந்து உங்களுக்கு பிக்க பிக்கும். பிரண்டையை தொடும்போது பிக்கும். அந்த சாறு பட்டுச்சுன்னா கை பிக்கும். அதனால எண்ணெய் தடவை மறந்துடாதீங்க. இந்த மாதிரி நல்லா உரிச்சு எடுத்துக்கோங்க. உள்ளே இருக்க தண்டு மட்டும்தான் நமக்கு தேவை. இந்த மாதிரி தண்டு தண்டாக உரிச்சு எடுத்துக்கோங்க. வாங்க துவையல் செய்யலாம். துவையலுக்கு வந்து சின்ன வெங்காயம், வரமிளகாய், புளி, உப்பு, பிரண்டை இவ்வளோதான் தேவை. மற்ற பொருட்கள்லாம் நிறைய சேர்க்க வேண்டியதில்லை. அடுப்பு பற்ற வச்சுட்டு ஒரு மூணு ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாம். பிரண்டையை வந்து நம்ம ஃபஸ்ட் நல்லா வதக்கிடணும். அதுக்கப்புறம் தான் மற்ற பொருளெல்லாம் சேர்க்கணும். பிரண்டையை நல்லா வதக்காமல் நீங்கள் அவசரப்பட்டு வெங்காயம் ஆட் பண்ணிட்டீங்கன்னா சாப்பிடும்போது நாக்கில் வந்து உங்களுக்கு ஒரு மாதிரி நம நமங்கிற மாதிரி இருக்கும். அதனால நல்லா ஃபஸ்ட்டு பிரண்டையை வதக்கிடுங்க. அதுக்கப்புறமா வெங்காயம் ஆட் பண்ணுங்க. இப்போ இந்த பிரண்டை நல்லா வதங்கட்டும். இது வந்து பசியை தூண்டுறது மட்டும் இல்லை, இர்ரெகுலர் பீரியட்ஸ் இருக்க உமன்ஸுக்கு ரொம்ப நல்லது. வீக்லி ஒன்ஸ் நீங்கள் எடுத்துக்கங்க, கண்டிப்பாக வந்து சேஞ்சஸ் தெரியும். நல்லா வதங்கணும். இதுக்கு வந்து நீங்கள் வந்து துவையலுக்கு வந்து பிஞ்சு பிரண்டையாக எடுத்துக்கோங்க. முத்தின பிரண்டை கிடைச்சிச்சுன்னா நீங்கள் அதை வந்து மோரில் உப்பு போட்டு அந்த பிரண்டையை வந்து ஸ்லைஸ் பண்ணி உள்ளே போட்டு ஊற வச்சு அதை காய வச்சு வடகமாக யூஸ் பண்ணலாம். வத்தல் மாதிரி செஞ்சு வச்சுக்கிட்டு யூஸ் பண்ணலாம். துவையலெல்லாம் செய்யறதுக்கு பிஞ்சு பிரண்டை தான் டேஸ்டாக இருக்கும். இந்த மாதிரி நல்லா வதங்கணும். வதங்கினதுக்கு பின்னாடி கலர் சேஞ்ச் ஆகிருக்கு பார்த்தீங்களா, நல்லா வதங்கணும். இந்த மாதிரி வதங்கினதுக்கு பின்னாடி வெங்காயம் சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயம் நான் ரெண்டு உரிச்சு ரெண்டா ரெண்டாக கட் பண்ணி வச்சுருக்கேன், ஈஸியாக வதங்குறதுக்காக. இப்போ வெங்காயம் ஆட் பண்ணிக்கலாம். கூடவே வந்து வரமிளகாய், புளி ரெண்டையும் ஆட் பண்ணிக்கலாம். இதுக்கு வேறு எந்த பொருளும் அதிகமாக தேவையில்லை. துவையலுக்கு தேவை வந்து உப்பு, காரம், அவ்வளோதான். நீங்கள் இப்போ உப்பு காரம் ஒரு நாள் அதிகமாக வச்சுக்கோங்க. ஏன்னா அப்போ தான் சாதத்தில் சேர்த்து சாப்பிடும்போது உங்களுக்கு டேஸ்ட் தெரியும். காரம் கம்மியாக வச்சு சாப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு அதோட டேஸ்ட் அவ்வளோவா நல்லா இருக்காது. இந்த மாதிரி துவையலெல்லாம் வந்து ஒரு நூல் காரமாக சாப்பிட்டாதான் நல்லது. பசங்களுக்கு காரம் கொடுத்து பழக்குங்க. நல்லா இது வதங்கட்டும். வதங்கினதுக்கு பின்னாடி நல்லா நம்ம கூல் டவுன் பண்ணிட்டு ஒரு மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சிக்கலாம். தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கிறேன்.
நம்ம இதெல்லாம் வந்து வீக்லி ஒன்ஸ் செய்ய முடியாட்டியும் கிடைக்கிறப்ப கண்டிப்பாக செஞ்சு பசங்களுக்கு கொடுக்கணும். இதெல்லாம் என்னன்னு அவங்களுக்கு தெரியணும். பிரண்டை துவையல் வந்து உங்களுக்கு சாதத்துக்கு ரொம்ப நல்லா இருக்கும். நல்லா கூல் டவுன் ஆயிடுச்சு. இப்போ ஒரு மிக்சி ஜாரில் போட்டு நல்லா அரைச்சிக்கலாம். நீங்கள் வெறும் சாதத்துக்கு வெறும் துவையல் வச்சு சாப்பிடலாம். இல்லை கொஞ்சம் தண்ணியெல்லாம் சேர்த்து சட்னி மாதிரி செஞ்சுட்டு இட்லி தோசைக்கு வச்சுக்கலாம். உங்களுக்கு எல்லா இதுக்குமே ஆப்டாக இருக்கும். புளி கொஞ்சம் கம்மியாக சேர்த்துக்கோங்க. அரைச்சாச்சு நல்லா. இப்போ இது வந்து நான் துவையலாக அரைச்சி வச்சுருக்கேன். இதில் இப்படியே வச்சுக்கிட்டா இது துவையல். அந்த மிக்சி ஜாரை கழுவி கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணிக்கிட்டா அது சட்னி, அவ்வளோதான். பிரண்டை துவையல் ரெடி. Thank you friends. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you very much. Bye bye.